ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வீட்டிலுள்ள நிதி நிலைமை சீராக வேண்டுமானால், குடும்பத்தில் ஒற்றுமை தழைக்க வேண்டுமானால் எளிய பரிகாரங்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். இந்த வகையில் சிலவற்றை பற்றி இங்கு பார்ப்போம். கல்லுப்பு மிக சிறந்த கிருமிநாசினி என்பதால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடியது. கல்லுப்பு சகல செல்வங்களின் ஐஸ்வர்யமாக பார்க்கப்படுகின்றது. வீட்டில் உலவும் தீய சக்தியை எதிர்மறை ஆற்றல் விலக வேண்டுமானால் வீடு துடைக்கும் போது அந்த தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டு துடைப்பது நல்லதாகும். சிவப்பு துணியில் கல் உப்பை கட்டி முடிச்சு போல் வீட்டு வாசலில் தொங்கவிடலாம். இதனால் தீய சக்திகள் வீட்டிற்குள் நெருங்காது. அதே போல வீட்டில் சண்டை சச்சரவுகள் அடிக்கடி நிலவுகிறது என்றால் வீட்டின் அறையிலுள் ஒரு மூலையில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வைக்கலாம். இதனால் பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் அதிகரிக்கும். ஆனால் இந்த கல் உப்பினை மாதம் ஒரு முறை மாற்ற வேண்டும். இதனால் குடும்பத்தில் இணக்கமான போக்கு அதிகரிக்கும். அதே போல நிதி நெருக்கடிகள் நீங்க வேண்டுமானால் ஒரு கிண்ணத்தில் மூன்று கற்பூரம், ஐந்து கிராம்புகளை நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டும். மாலை ஆறு மணிக்குள்ளாகவோ ஆறு மணிக்கு மேலாகவோ இந்த பரிகாரத்தை செய்து வரும்போது நிதி நிலைமை சீராகும். அல்லது ஒரு கிண்ணத்தில் ஐந்து கற்பூரம், ஐந்து கிராம்பு, ஐந்து ஏலக்காய் சேர்த்து எரித்து அதிலிருந்து வரும் புகையை வீடு முழுக்க காட்டினால் எதிர்மறை ஆற்றல் வெளியேறி நேர்மறை ஆற்றல் வீட்டில் பெருகும். சம்பளம் வாங்கியதும் அதிலிருந்து ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு மட்டும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயம் என இரண்டு நாணயங்களையும் போட வேண்டும். இவைகளுடன் ரெண்டு ஏலக்காய், துண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி மொக்கு, கிராம்பு, மூன்று குண்டு மஞ்சள் ஆகியவைகளை சேர்க்க வேண்டும். இந்த வாசனை பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கும் ஆற்றல் உள்ளன. கிண்ணத்தில் ரூபாய் நோட்டு மீது இவைகள் அனைத்தும் படர்ந்ததும் திறந்தும் இருக்க வேண்டும். இந்த கிண்ணத்தை பூஜை அறையில் வடகிழக்கு மூலை அல்லது வடக்கு திசையில் வைத்துவிட வேண்டும். இது குபேரன் வாசம் செய்யும் திசையாகும். பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது இந்த கிண்ணத்திற்கு தூபம் காட்ட வேண்டும். மாத கடைசியில் மீண்டும் ஐநூறு ரூபாய், ஐந்து ரூபாய், ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து வாசனை பொருட்களையும் அதனுடன் அடியோடு போட்டு வைத்துவிட வேண்டும். தொடர்ந்து செய்து வரும்போது வீட்டில் பணக்கஷ்டம் மெல்ல தீர்ந்து நிதி நிலைமை சீராகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.